வணக்கம். மகர லக்னத்தில் பிறந்தவங்களுடைய இயல்புகள் என்னென்னன்றதை நம்ம பெருமளவு பார்ட் 1 வீடியோவில் பேசியிருக்கோம். ஜஸ்ட் இன்கேஸ் யாராவது பார்க்காம வந்திருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் மென்ஷன் பண்ணுறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ that உங்களுக்கு மகரத்தை பற்றின ஒரு முழு ஐடியா கிடைக்கும். சரி, இந்த வீடியோவில் அதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். மகர லக்னத்தினுடைய லக்னாதிபதி சனி பகவான் இல்லையா? இந்த சனி பகவானையும் சூரியனையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு மகரத்தை பற்றின நிறைய விஷயங்கள் புலப்படும். ஏன்னா சனியும் சூரியனும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட் கொள்கைகளை உடைய கிரகம். என்னதான் சூரியனோட ஈர்ப்பு விசைக்குள்ளே சனி சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட சூரியன்லேருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம் சனி, சூரியனுடைய கதிர்வீச்சுக்களை குறைந்த அளவு பெறக்கூடிய கிரகம் சனி. அப்போது சூரியன் கிழக்கு திசையை குறிக்கக்கூடியவர் அப்படின்னா சனி பகவான் மேற்கு திசையை குறிக்கக்கூடியவர். சூரியன் பகல்னா சனி இரவு. இந்த பகலில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தகப்பன் காரகன் சூரியன்னா, இரவில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தகப்பன் காரகன் சனி பகவான். பொதுவாகவே இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இரவுனாலே பிடிக்கும். பிடிக்கும் அப்படின்றத விட இந்த சாயங்கால நேரத்துக்கு அப்புறமா இவங்க ரொம்ப ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. அந்த நிசப்தமான யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாத நைட் டைம் இவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதனால நிறைய மகர லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக சாப்பிட்டுக்கிட்டே விகரஸாக மூளையை செலவிட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்ததாக சூரியன்னாலே ட்ரெடிஷன், கஸ்டம், அதாவது இந்த பழமையை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க, சிம்மம் வலுத்தவங்க, சூரியன் மேஷத்தில் இருக்க பிறந்தவங்க, சூரியன் ஏதாவது ஒரு விதத்தில் வலுவடைஞ்சவங்க எல்லாருமே எப்படி பேசுவாங்கன்னா, எங்கள் தாத்தா யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, எங்கள் பரம்பரையே ஆண்ட பரம்பரை அப்படி இப்படின்னு அவங்களுடைய குல பெருமையை அதிகமாக வந்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இந்த சனி பகவானுடைய மகர லக்னத்தினர் வந்து அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. அதாவது பழமையை போற்றக்கூடியவங்களாகவும் மதிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயம் புதுமையை விரும்பக்கூடியவங்களாகவும் அதை நாடக்கூடியவங்களாகவும் அதை வரவேற்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, புது புது டெக்னாலஜி வருது, இல்லை புதுசாக ஒரு ஆப் வருது அப்படின்னா அதை யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைப்பாங்க. ஒரு புது கேட்ஜெட் ஏதாவது மார்க்கெட்டில் வருதுன்னா அதை யூஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு நினைக்கிறது. Apple phone, Apple products afford பண்ண முடியும்னா அதை வாங்கி யூஸ் பண்ணுறது. ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்கிறேன்னா, அந்த ப்ராடக்ட்டே வந்து பழமையிலேருந்து வேறுபட்டு வந்த ஒரு ப்ராடக்ட் தான். அதே மாதிரி Apple products are not everyone's cup of tea. அதை யூஸ் பண்ணுறதே வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப உல்டாவாகவும் இருக்கும். ஆண்ட்ராய்ட்லேருந்து ரொம்ப உல்டாவாக இருக்கும். இவங்க அது எல்லாத்தையும் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. Not for the social status but for the idea. இது வந்து யூஷுவல் வேலை இல்லையே, இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புதுசாக இருக்குது, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டே போனாங்கனாலும் புதுசாக ஏதாவது உணவு வகைகளை ட்ரை பண்ணலாம் அப்படின்றது மாதிரி இந்த வெவ்வேறு வெவ்வேறு கண்ட்ரீஸோட டிஷ்ஷஸ் எல்லாம் கூட டேஸ்ட் பண்ணும் அப்படின்றதுக்கு விரும்புவாங்க. அதுக்கு ரொம்ப ஓப்பனாக இருப்பாங்க. அடுத்ததாக இந்த மகரம் நில தத்துவத்தின் கீழே வரக்கூடிய ஒரு வீடுன்றதுனால இவங்க ரொம்ப சகிப்புத்தன்மை மிக்கவங்களாகவும் பொறுமைசாலிகளாகவும் இருப்பாங்க. அதாவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்ட்டு நம்ம திருவள்ளுவர் எழுதியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி தன்னை தவறாக பேசக்கூடியவங்களை கூட, தனக்கு தீங்கு நினைக்கக்கூடியவங்களை கூட பொறுத்து போகக்கூடிய ஒரு தலை சிறந்த குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். ஆக்சுவலி தன் எதிரி செய்த தப்பை கூட மறந்து அவங்கள மன்னித்து ஏற்றுக்கக்கூடிய பெருந்தன்மைன்றது இவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் இவங்க பெருந்தன்மை வெளியில் தெரியாது. இப்போ தனுசு லக்னத்தில் பிறந்த ஒருத்தவங்க பெருந்தன்மையாக இருக்காங்க அப்படின்னா அது 4 பேருக்கு தெரியும். ஏ அவன் பெரிய மனுஷன், அவன் பெருந்தன்மையான ஆளியா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய பெருந்தன்மை என்பது வெளியிலே தெரியாது. ஏன்னா இவங்க தம்பட்டம் அடிச்சுக்கிறதோ அதை வெளியில் காட்டிக்கிறதோ இல்லை. அண்ட் ஜென்ரலாகவே இவங்க டாக்கட்டிவ் கிடையாது. குறைவாக பேசி அதிகமாக செயல்படக்கூடியவங்களாகவும் அதிகமாக அப்சர்வ் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்போ மகர லக்னத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க அமைதியாக தன்னோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லா விஷயத்துலையும் அவங்க கண் வச்சுருப்பாங்க. யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்றதை சரியாக நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பீப்புள் எந்தெந்த மாதிரி, யார் யார் எந்தெந்த மாதிரியான குணம் படித்தவங்க, நல்லவங்களா கெட்டவங்களான்றது சரியாக எடை போட்டு வச்சுருப்பாங்க. யார்கிட்டேயும் போய்ட்டு ஒரு உதவி, ஒரு சகாயம், ஒரு ரெக்கமெண்டேஷன் நிற்கவே மாட்டாங்க. அது ஃபேமிலிக்குள்ளேனாலும் சரி, இல்லை வெளியிலனாலும் சரி, அப்பா அம்மாவாகவே இருந்தால் கூட யோசித்து தான் கேட்பாங்க. ஒரு வேளை தவிர்க்கவே முடியாமல் ஏதாவது ஒரு உதவின்னு யார்கிட்டயாவது கேட்கணுன்னா கூட யார் தனக்கு நோன்னு சொல்லாமல் ஓகே சொல்லி அந்த உதவியை செய்வாங்களோ அவங்கள கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட மட்டும்தான் கேட்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த நோன்ற வார்த்தையை, இந்த ரிஜெக்ஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, இவங்களுக்கு அவமானன்றது தாங்கிக்கவே முடியாது. ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்காங்களோ அதே அளவுக்கு யார்கிட்டையும் தலை குனிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுனால தான் செய்யக்கூடிய வேலையில் ரொம்ப சரியாக இருப்பாங்க. என்னதான் இவங்க ஃபுல் எஃபர்ட் போட்டு வேலையெல்லாம் செஞ்சால் கூட அப்பப்போ ஒரு செல்ஃப் டவுட் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது ஒரு ஓரமாக தோணிக்கிட்டே இருக்கும். பட் அதை இவங்களே ஒர்க் அவுட் பண்ணி அதை ஓவர் கம் பண்ணி அடுத்து என்ன அப்படின்றது மாதிரி மூவ் ஆன் ஆகிடுவாங்க. அதுக்காக இவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு செயல்படுறது அல்லது பதறது அல்லது ஏதாவது ஒரு வாய்த்துடுக்கா அனாவசியமாக பேசி ஸ்பாயில் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்திருப்பாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை சரியாக பயன்படுத்தக்கூடியவங்க இந்த மகரத்தில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. பட் என்ன ஒன்றே ஒன்றுனா, இவங்களா போய் அவ்வளோ சீக்கிரம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேட மாட்டாங்க. ஒன்ஸ் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனில் இருந்துட்டாங்க அப்படின்னா அப்படியே கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு கசகசப்பு இல்லை ஏதோ ஒன்று சரியாக இல்லை அப்படின்னு இவங்க ஃபீல் பண்ணும்போது மட்டும்தான் கொஞ்சம் அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து தேட ஆரம்பிப்பாங்க. அப்படி தேடும்பொழுது சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அதை யூஸ் பண்ணிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க.
ரெண்டாவது, இவங்க சர லக்னமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வாய்ப்புகள்ன்றது அடிக்கடி கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒன்று இல்லைனாலும் இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இவங்களுக்கு ரெக்கக்னிஷன், புகழ், பட்டம், இவங்களுடைய நல்ல பண்புகளை நல்ல குணங்களை மற்றவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக வந்து அப்ரிஷியேட் பண்ணுறது, இதெல்லாம் இவங்களுக்கு உடனே நடந்துடுறதில்லை. இவங்க ஹார்ட் ஒர்க் அண்ட் சின்சியாரிட்டிக்கான பெயர், புகழ், அதன் மூலமாக வேலையில் மாற்றம், முன்னேற்றம், ப்ரமோஷன், அதன் மூலமாக பொருளாதார மேன்மைகள், இது எல்லாமே இவங்களுக்கு பொறுமையாக தான் நடக்கும். பட் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இவங்களுடைய லக்னத்தில் குரு பகவான் வந்து வலுவிழக்கிறாரு. அதுலேயும் ஒரு அட்வான்டேஜ் இவங்களுக்கு என்ன அப்படின்னா, மகரத்தில் அவர் நீசமடைவார் அப்படின்னா கூட லக்னம்ன்றதுனால அங்கே அவர் திக்பலம் அடைவார். அப்போது அவரோட காரங்களாகிய புகழ், பணம் எல்லாத்தையும் அவர் கொடுக்க தான் செய்வார். என்ன கொஞ்சம் தள்ளி கொடுப்பாரு. அதே மாதிரி இவங்களும் ஒரு இடத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனேயோ அல்லது ஒரு வேலை ஒரு தொழில்னு இறங்கின உடனேயுமே எக்ஸல் பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை வந்து மெருகேற்றிக்குவாங்க, பட்டை தீட்டிக்குவாங்க. அந்த மாதிரி தான் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் பொறுமையாக சிறப்பாக உள்வாங்கிக்கிட்டு அதில் எக்ஸல் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த வேலையை ஹேண்டில் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்கும். அதாவது அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வேலையில் வந்து அவங்க ரொம்ப கெட்டிக்காரவங்களாகவும் ரொம்ப துரிதமாக செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கூட அதுக்கான ஸ்கில் செட்டில் இவங்க சைலண்ட்டாக கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி அந்த வாய்ப்புக்கு தன்னை தகுதியானவங்களாக மாற்றிப்பாங்க. சலிக்காமல் முயற்சி பண்ணி தான் அடைய நினைக்கிற உயரத்தை அடைவாங்க. தனக்கான இடத்த உருவாக்கிப்பாங்க அல்லது தனக்கான இடத்த தக்க வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் சைலண்ட்டாக அந்த இடத்த ரூல் பண்ணக்கூடியவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒரு வேலையிலே இருக்காங்கன்னா இவங்க மேனேஜருக்கு இவங்க பொட்டென்ஷியல் என்னன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இவங்க ஒரு நல்ல ரிசோர்ஸ், இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகர லக்னத்தினரை தான் கூடவே வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் விரும்புவாங்க. இல்லை ஒரு தொழிலே பண்ணுறாங்க அப்படின்னா கூட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு இவங்களோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றது புரிய ஆரம்பிச்சிரும். என்ன ஒன்றே ஒன்றுனா, இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்க கூட யாராவது ஒருத்தர் இருந்துக்கிட்டு அப்பப்போ ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒன்று இவங்க வேலை வேலைன்னு போய்கிட்டு அதில் எப்போ முன்னேறலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன போகலாம் அப்படின்றதையே யோசிக்காமல் மறந்துடுவாங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு அந்த தற்பெருமையும் இல்லாததுனால இவங்க செல்ஃப் டவுட்டும் அடிக்கடி படுவாங்க. அப்படின்றதுனால தன்னோட வேல்யூ என்னன்றதையே புரிஞ்சுக்காமல் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போது இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னோட வேர்த் என்ன, தன்னோட தகுதி என்ன, தன்னோட வேலைக்கான வேல்யூ என்ன அப்படின்றத உணரும் பொழுது ஒரு செல்ஃப் ரியலைசேஷன், ஒரு செல்ஃப் அவேர்னஸ் இருக்கும் பொழுது அது அவங்கள பொருளாதார ரீதியாக பல மடங்கு முன்னேற்றும். அடுத்ததாக இவங்களுடைய தன வரவு, உத்தியோகம், வேலை, ஜீவனம் இதை பற்றி சொல்லக்கூடிய 2, 6, 10ஆம் இடங்கள் எல்லாமே காற்று ராசியாக வர்றதுனால இவங்க அடிக்கடி வேலை மாறக்கூடியவங்களாக இருப்பாங்க. காற்று ஒரு இடத்துல இருக்காது இல்லையா, காற்று மாறி மாறி போய்கிட்டே இருக்கும் இல்லையா, பிடிச்சு வைக்க முடியாது. அந்த மாதிரி இவங்க வேலை மாறுறது நல்லது தான். அதன் மூலமாக இவங்களுக்கு ஒரு மாற்றம், முன்னேற்றம், பொருளாதார ரீதியான மேன்மைகள் வந்து கிடைக்கும். அப்போது இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்க தங்களை பட்டை தீட்டிப்பாங்க, மெருகேற்றிப்பாங்க அப்படின்னு சொல்கிறேன்னே, அப்போ இவங்க பிறந்ததுலேருந்து இப்படி தான் இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இன்ஃபேக்ட் அவங்க இளமை காலத்தில் ஏதாவது ஒரு எம்பாரஸ்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு அவமானமோ ஒரு சங்கடமோ வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அது எந்த ரீதியாக வேணாலும் இருக்கலாம். அது பொருளாதார ரீதியாக, அவங்க பேக்ரவுண்டு, இல்லை எந்த காரணத்துக்காகவாவது அவங்க ஏதாவது ஒரு சங்கடங்களை ஃபேஸ் பண்ணி வந்திருப்பாங்க. யங் ஏஜ்லலாம் இவங்க சாதாரண ஆளாக தான் இருந்திருப்பாங்க. ஆனால் வயசாக ஆக, காலம் ஓட ஓட, அனுபவம் கூட கூட இவங்க வந்து ரொம்ப மரியாதைக்குரிய ஆளாகவும் ரொம்ப வேல்யூபிளான பர்சனாகவும் தங்களை தாங்களே உருமாற்றிக்கிறாங்க. இவங்க சொந்த உழைப்பின் மூலமாகவே ஒரு நல்ல பொருளாதார தன்னிறைவான ஒரு நிலையை அடைவாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இவங்களை பற்றி என்னென்னா, இவங்களோட சுய ஜாதகத்தில் இவங்க லக்னாதிபதி சனி பகவான் சுக்கிரனோட தொடர்பில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எப்போவுமே ஒரு மணி பேக்கப் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அக்கௌண்ட்டில் டக்குன்னு லிக்விடேட் பண்ணுறது மாதிரியான கேஷ் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 10,000மாவது இருந்தே ஆகணும் இவங்களுக்கு. அப்படி சுத்தமாக பேங்க் அக்கௌண்ட்லேயோ இல்லை கையிலையோ காசு இல்லைன்ற மாதிரி ஆகுதுன்னா ஒரு சேவிங்ஸையாவது கன்வெர்ட் பண்ணி கேஷாக மாற்றி வச்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அடுத்ததாக இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்க பரவலாக எல்லா ப்ரொஃபஷன்லேயும் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது எந்த ஒரு கடைநிலை வேலையாகவும் இருக்கலாம், உயர்நிலை வேலையாகவும் இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ மருத்துவமனைகள், கார்ப்பரேஷன் இந்த மாதிரியான இடங்களில் கடைநிலை வேலை பார்க்கக்கூடிய உழைப்பாளிகளாகவும் இருக்கலாம். அல்லது ஒரு உயர்நிலையில் கவர்மெண்ட்லேயே கூட ஒரு நல்ல மரியாதைக்குரிய பொசிஷனில் பவர்ஃபுல்லான இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்களாகவும் இருக்கலாம். ஐடிலன்னு பார்க்கும்பொழுது இவங்க அதிக அளவு ஐடியில் ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுடைய லக்னாதிபதி சனி, மேலும் இவங்களுக்கு 6, 10ஆம் இடங்களுக்கு உடையவர் வந்து புதன்றதுனால இந்த சனி புதன் காம்பினேஷன் இவங்களை ஐடி துறையில் அதிகமாக வேலை பார்க்க வைக்கும். அந்த ஐடிலேயும் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி சைடு ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு மேனேஜ்மெண்ட்டை விட டெக்னிக்கல் சைடில் இருக்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் இவங்களுக்கு பிரெயினும் அதிக அளவுக்கு வேலை பார்க்கும். ஸோ அவங்களோட க்ரோத்துன்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் ட்ரைனியாக ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அப்படியே உயர்ந்து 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 ஒரு சீனியர் மேனேஜர் இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பொசிஷனுக்கும் போகிற அளவில் இருப்பாங்க. பட் மேனேஜர் ஆனால் கூட டெக்னாலஜி சைடு இருக்கக்கூடிய மேனேஜராக தான் இருப்பாங்களே தவிர வெறும் பீப்புள் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறத இவங்க விரும்புறதில்லை. அதே மாதிரி இவங்களுக்கு இந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றதுலலாம் பெரிய ஒரு நம்பிக்கையும் இருக்காது, அது அந்தளவுக்கு ஒர்க்கும் ஆகாது. பட் கிராஜுவலாக ஒவ்வொரு படியாக ஏறி இவங்க வந்து முன்னேறி ஒரு உயரத்தை பிடிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா இந்த திடீர் அதிர்ஷ்டங்களுக்கு எப்போவுமே நம்ம 8 மற்றும் 12ஆம் இடங்களை பார்க்கணும் இல்லையா? இவங்களுக்கு 8ஆம் வீடுன்றது சூரியனோட வீடாகவும் 12ஆம் வீடுங்கிறது குருவோட வீடாகவும் வரும். இந்த 12க்குரிய குரு வந்து ஆல்ரெடி இவங்களுக்கு லக்னத்தில் நீசமடைவார் அப்படின்றத சொல்லிட்டோம். அதே மாதிரி சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் நிறைய ஒரு கேரக்டரில் கொள்கைகளில் வேறுபாடுகள் இருக்கும், எக்ஸ்ட்ரீம் வேறுபாடுகள் இருக்குன்றதையும் நம்ம சொல்லிட்டோம். அப்போது இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் மட்டும் ஓரளவுக்கு ஒத்துழைச்சிருச்சு அப்படின்னாலே இவங்களுக்கு ஒரு நல்ல வேலை மற்றும் வெளியில் தலை நிமிர்ந்து சொல்லக்கூடிய அளவிலான ஒரு பொருளாதார முன்னேற்றமும் வாழ்க்கையுன்றது கேரண்டியாக அமைஞ்சிருது. அடுத்ததாக குடும்ப உறவுகளை பற்றி பேசலாம். இவங்களுடைய தாய் ஸ்தானத்தின் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது என்றாலும் கூட இந்த தாய் ஸ்தானாதிபதி செவ்வாய் இவங்களுடைய லக்னத்திலேயே உச்சமடையக்கூடியவராக இருப்பார். மேலும் இந்த செவ்வாய் தாய்க்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனோட வீட்டில் நீசமடையக்கூடியவராக இருப்பார். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுடைய அம்மா கொஞ்சம் போல்டாகவும் டாமினேட்டிங்காகவும் கண்ட்ரோலிங் கேரக்டராகவும் இருப்பாங்க. அதே சமயம் ஒரு அம்மாவாக பெருசாக இவங்களை வந்து கேர் பண்ணிக்க முடியாமல் இருப்பாங்களா இருக்கும். மேபி அவங்க வேலை செஞ்சிட்ருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியின் காரணமாக இவங்களை சரியாக பார்த்துக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுடைய அப்பா பார்த்திங்கன்னா ரொம்ப உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு 9 கூடையவர் புதன். அந்த 9ஆம் இடம்ன்றது 6ஆம் இடமாகவும், அதாவது உழைப்பை உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய இடமாகவும் வர்றதுனால கொஞ்சம் ஜாலியான மனுஷனாகவும் இருப்பார். அதே சமயம் ரொம்ப உழைப்பாளியாகவும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆளாகவும் இருப்பார். இந்த மகரத்தில் பிறந்தவங்களோட லைஃப்பில் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டாவது அவங்க அப்பா மேலே அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைன்றது ஏற்படுது. ச்சே என்னப்பா நீங்கள் இப்படி பண்ண மாட்டீங்கன்னு நினச்சேன், நீங்கள் போய் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்றது மாதிரி ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அது எதனால் அப்படின்னா, இந்த தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இவங்க லக்னாதிபதி சனி பகவானுடைய கொள்கையிலேருந்து வேறுபடக்கூடியவர் அப்படின்றதுனால ஏதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட் அவங்க லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறாங்க. என்றாலும் கூட இந்த புதன் வந்து இவங்களுக்கு நட்பு கிரகம்தான். தந்தை ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய புதன் மகரத்தினருக்கு நட்பு கிரகம் தான் அப்படின்றதுனால அந்த உறவுன்றது எப்போவுமே வந்து நீடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். பொதுவாகவே இந்த மகரத்தில் பிறந்தவங்க வந்து தங்களோட அப்பா அம்மா மேலே பற்றும் பாசமும் உடையவங்களாகவும் முக்கியமாக மரியாதை உடையவங்களாகவும் இருப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து எங்கோ ஒரு சூழ்நிலையில் அவனுக்கு என்னப்பா அவன் பொழைச்சிப்பான் அப்படின்றது மாதிரி கொஞ்சம் லெத்தாஜிக்காக இவங்களை கேர் பண்ணாமல் விட்டுறது மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. அதுக்கு என்ன காரணமாக வேணாலும் இருக்கலாம். இவங்க வந்து முதல் குழந்தையாக பிறந்திருக்கலாம். அப்போ வந்து தம்பி தங்கச்சிங்க இருக்காங்க, அவங்கள நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த சின்ன பசங்க மேலே அதிக பாசத்தை காமிச்சிட்டு அல்லது கேரையும் டைமையும் கொடுத்துட்டு இவங்களை கொஞ்சம் கண்டுக்காமல் இருக்கலாம். அல்லது இவங்க ரொம்ப சின்சியராக இருக்காங்க, இவங்க வேலையை இவங்களே கரெக்டாக செஞ்சுக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க தான், அதனால இவங்களை அதிகமாக பார்த்துக்க தேவையில்லை, இந்த மகரத்தினர் அதிகமாக கண்டுக்க தேவையில்லை அப்படின்றது மாதிரி கொஞ்சம் விட்டுடலாம். அல்லது பேரண்ட்ஸ் வந்து ஒர்க்கிங்காக இருக்கிறதுனால இவங்க கூட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன காரணங்களுக்காக, ஒரு சுச்சுவேஷனல் காரணங்களுக்காக அந்த மாதிரி கொஞ்சம் இவங்களுக்கு அந்த கேரிங்ன்றது கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக இவங்களோட மூத்த சகோதரத்தை பற்றி பேசணுன்னா, அண்ணா அக்கா யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் வந்து கொஞ்சம் மேடு பள்ளம் நிறைந்ததாக இருக்கும். இவங்களுக்கும் அவங்களுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங்கும் வந்து அந்தளவுக்கு இருக்கும்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு யங்கர் சிப்ளிங்ஸ் இருக்காங்க, தம்பி தங்கச்சி அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட ஒரு பேலன்ஸ்டு ரிலேஷன்ஷிப் இவங்களுக்கு போகும். பட் இவங்க அதிக அளவுக்கு அவங்களுக்கு விட்டு கொடுக்குறது மாதிரியாக ஒரு அமைப்புகள் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவகம் குருவினுடைய வீடு. குரு வந்து இவங்களுக்கு 12ஆம் அதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் வருவார் அப்படின்றதுனால இவங்க வந்து அவங்களுக்காக செலவு பண்ண, அதாவது இந்த மகரத்தினர் தங்களுடைய தம்பி தங்கச்சிங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளும் இருக்கும். அடுத்ததாக இவங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி சொன்னோம் அப்படின்னா, இவங்களுடைய ஏழாம் வீடுன்றது கடகம், சந்திரனோட வீடு. சந்திரனாலே தாய் காரகன். அப்போ இவங்களுக்கு அமையக்கூடிய லைஃப் பார்ட்னர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமிலி ஓரியன்டான ஆளாக இருப்பாங்க. குடும்பத்தை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்காத ரொம்ப கேரிங்கான ஆட்களாக இருப்பாங்க. குடும்ப உறவுகளையும் அனுசரித்து போகிறவங்களா இருப்பாங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் இல்லை மேடு பள்ளங்கள் இருந்தால் கூட அதை எப்படி ஹேண்டில் பண்ணி சீராக கொண்டு போகணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமானவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக இந்த மகர லக்னத்தினர் ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனைவி நல்லா வாய்க்கு ருசியாக சமைச்சு போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இந்த சந்திரன் போய் உச்சமடையக்கூடியது வந்து ரிஷப வீட்டில். ரிஷப வீட்டை வந்து ருசி, நாக்கு, விளைநிலம், உணவுப் பொருட்கள் அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை பற்றி சொல்லக்கூடியது அந்த ரிஷப வீடு. அதே போல் அந்த ரிஷபம் காலபுருஷனுக்கு தனம் மற்றும் குடும்பஸ்தானமாக வரக்கூடிய ராசி. மேலும் அதனுடைய அதிபதி கலத்திர காரகனாகிய சுக்கிரன். அப்போது இந்த சந்திரன் போய் அந்த சுக்கிரனுடைய ரிஷபத்தில் உச்சமடைகிறதுனால இவங்களுக்கு இந்த தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நல்ல மனைவி அமையறதுக்கான அமைப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இந்த மகரத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே ஸ்டபர்ன் கேரக்டராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறோம் இல்லையா, அந்த பாயிண்டில் தான் இவங்க லைஃப் பார்ட்னருக்கும் இவங்களுக்கும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். ஏன்னா இவங்க என்ன தான் உறவுகளெல்லாம் வச்சுக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்னா கூட இவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராங் பவுண்ட்ரி ஒன்று செட் பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த கோட்டை தாண்டி நீயும் வராத நானும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கையில் இருப்பாங்க. அதே சமயம் இவங்க யாரையும் சீக்கிரம் நம்பிடவும் மாட்டாங்க. இப்போ பொது இடங்களில் போகிறாங்க, வேலையிலலாம் எல்லார் கூடயும் பழகுறாங்க அப்படின்னா கூட டக்குன்னு யாரையும் வந்து நம்பிக்கைக்குரியவங்களாக யோசிச்சிட மாட்டாங்க. அப்போ இவங்க புதுசாக லைஃப் பார்ட்னர் மேரேஜ் அப்படின்ற லைஃப்குள்ளே போகும்பொழுது இவங்க அவங்கள உறவாக ஏற்றுக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கும். அதாவது ஸ்டார்டிங்கில் அதெல்லாம் நல்லா தான் இருப்பாங்க, கைண்டாக தான் இருப்பாங்க, நல்ல விதமாக கொண்டு போவாங்க அப்படின்னா கூட, சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னா கூட, அந்த முழுசாக அந்த உறவாக எடுத்துக்கிறதுக்கு இவங்க வந்து நம்மளோட லைஃப் பார்ட்னர், லைஃப் லாங் நம்ம கூட ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட் அவங்க கொண்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. அப்போது அந்த மாதிரி முழுசாக புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிறது வரைக்கும் அந்த டைம் பீரியடில் என்ன மாதிரியான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு இப்போ மனைவி வந்து சித்திரக்கனி செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சித்திரை முதல் நாள் நீங்கள் காலையில் எழுந்திரிக்கும் போதே அந்த பழம், பூ, கண்ணாடி, காசு இதுலெல்லாம் நீங்கள் எழுந்திரிச்சு முழிக்கணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனைவி. இந்த மகரத்தினர் எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, இதை ஏன் நம்ம பண்ணோம், இதில் என்ன லாஜிக் இருக்குது, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன் போட்டு அலட்டிக்கிற, ஃப்ரீயாக இரு, இதெல்லாம் பழைய பஞ்சாங்கம், காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகுறது தானே சரி, இந்த பழசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையுடையவங்களாக இருப்பாங்க. சரி, மனைவியோட சந்தோஷத்துக்காக பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்றது மாதிரி பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஸ்டபர்ன் கேரக்டர். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க இளமை காலங்களில் நாத்திகவாதியாக இருந்திருப்பாங்க, அல்லது வந்து பெருசாக சாமி கும்பிட்டதில் இன்ட்ரெஸ்ட் காட்டாதவங்களாக இருந்திருப்பாங்க. அதை வெளிப்படையாக சொல்லிக்க மாட்டாங்க. எல்லோரும் சாமி கும்பிட்றாங்கன்னா இவங்களும் போய் சாமி கும்பிடுவாங்களா தான் இருக்கும். ஆனால் ஒரு டவுட்லேயே கும்பிடுவாங்க, சாமின்றது இருக்கா, நம்ம வேறு கும்பிடுறோம், இது கரெக்டாக வருமா, இல்லை நம்ம புரியாமல் பண்ணிகிட்ருக்கோமா அப்படின்றது மாதிரி ஒரு டவுட்லேயே இருப்பாங்க. பட் வயசு போக போக, வயசாக ஆக வந்து நல்ல ஒரு பக்திமானாவே, நல்ல விரும்பி சாமி கும்பிடக்கூடியவங்களா, முக்கியமாக குலதெய்வத்தை நல்லா கும்பிடக்கூடியவங்களா மாறிடுவாங்க. அடுத்தது அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்களுக்கு எதிர்பாலினத்தவரோட ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது ஈஸியாக அமைஞ்சிரும். அது எந்த விதத்துலேயும் அவங்க பர்சனல் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்க வேண்டியது அவசியம். டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டாங்க. இருந்தால் கூட அந்த ஸ்டார்டிங்கில் பேச ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு ஒரு ஜாலியான ஃபீலிங், ஒரு வியர்டான ஃபீலிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால அதில் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். இப்போ வந்து லைஃப் பார்ட்னர் உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு சுடு தண்ணி வச்சு கொடுக்குறது, டேப்லெட் எடுத்து கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணிவிடுவாங்க. இதே மனசு சரியில்லைன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓ சாரி சாரி நான் தெரியாமல் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுவாங்க. சரி ஒரு ஆறுதலாக பேசுவோம், ஏதாவது ஒன்று சொல்லி வந்து ஆற்றுவோம், அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பேசிக்காகவே இவங்க வந்து எக்ஸ்ப்ரெசிவான ஆளுங்க கிடையாது. அது எந்த எமோஷனாக இருந்தாலும் சரி, அது லவ்வாக இருந்தாலும் சரி, இல்லை கோவமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு எமோஷனையுமே வந்து பகிரங்கமாக காட்ட மாட்டாங்க. உள்ளூர அவங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக அந்த கேரிங், அந்த லவ், அந்த ஒரு பாண்டிங்ன்றது உள்ளூர ஸ்ட்ராங்காக அவங்க பில்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அதை வெளியில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. But when it comes to a married relationship, அது வந்து it's necessary இல்லையா, எதிர்பார்ப்பாங்க இல்லையா, நம்மளோட பார்ட்னர்ஸும் வந்து அதை எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அதை வந்து இவங்க புரிஞ்சுக்கலாம் மாற்றிக்கலாம் அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துப்பாங்க. ஒரு இந்த மகரத்தில் பிறந்தவங்க ரொம்ப ப்ராக்டிக்கலான ஆட்களாக இருப்பாங்க. இந்த சினிமேட்டிக்காக ட்ரமாட்டிக்காக ஏதாவது பண்ணலாம் அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு வந்து பிடிக்காதுன்றதை விட அதை சில்லியாக நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நமக்கு என்ன வயசாகுது, இப்போ போயிட்டு நம்ம இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா அப்படின்றது மாதிரி ஒரு மெச்சூரான ஒரு டிசிப்ளின்டான ஒரு ப்ராக்டிக்கலான லைஃப்பை தான் அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க மேரேஜ் அப்படின்னு சொல்லி வரும்போது. அதே மாதிரி இவங்க வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன் வந்து 4ஆம் இடத்துல திக்பலம் அடையக்கூடியவங்க. அதாவது தன் சுகம், வீடு, மனை, சொத்து பத்துக்களை குறிக்கக்கூடிய 4ஆம் இடத்துல வலுவடையக்கூடியவங்கன்றதுனால இவங்களுக்கு மேரேஜுக்கு அப்புறம் இந்த சொத்து பத்து சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் வந்து நல்ல விதமாக அமையும். இன்னும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அது வந்து பன்மடங்கு பெருகக்கூடியதாக இருக்கும், அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இந்த குழந்தையை குறிக்கக்கூடிய 5ஆம் வீடும் ரிஷப வீடு, அது ஒரு தனஸ்தானம் அப்படின்றதுனால அங்கே தான் இவங்களுடைய மனைவிக்குரிய வாழ்க்கை துணைக்குரிய கிரகமும் உச்சமடைவாங்க அப்படின்றதுனால இவங்களுக்கு அந்த லக் ஃபேக்டருன்றது குழந்தை பிறந்ததுலேருந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும், மேரேஜ் லைஃப்லேருந்தே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நல்ல குழந்தைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பும், குழந்தைகள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அக்கறையாக இருப்பாங்க, ரொம்ப ப்ரொடெக்டிவாகவும் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பாங்க. அதே சமயம் ஏன்னா இவங்களுக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனும் சனியும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, இவருக்கு அவர் ராஜ யோகாதிபதி, அவருக்கு இவர் யோகாதிபதின்ற மாதிரியான கணக்குகள் இருக்குது அப்படின்றதுனால குழந்தைகள் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவங்களாகவும், அதே மாதிரி குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறமா இவங்க வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப நல்ல விதமாகவும் முன்னேற்றத்தை நோக்கியும் பயணிக்கும் அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஸோ இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை முதல் பாதியை விட இரண்டாவது பாதி ரொம்ப சந்தோஷமாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் அவங்க நினச்சபடியும் முக்கியமாக பொருளாதார தன்னிறைவு தர விதமாகவும் அமையுன்றதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.